உங்கள் வெளிப்படுத்தல் 2ஆம் அத்தியாயம் முதல் 7 வசனங்கள். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்துவிளக்குகளின் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்கிறதாவது, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஆனாலும், இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஆனாலும் பொதுவாக எந்த ஒரு சபையிலும் இவ்வளோ காரியங்கள் இருக்கிறது கூட ரொம்ப அபூர்வம் தான். இது ரொம்ப ஸ்பெஷல் தான். This church has got many pluses, many plus points. ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைவுண்டு. ஆகையால் நீ இன்ன நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன் என்று ஆண்டவர் இங்கே சொல்லி கடைசியில் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காது உள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று இருக்கிறது. அப்போ இந்த திருச்சபையினுடைய பிரதானமான பிரச்சனை என்னவென்றால் ஆதி அன்பு இழப்பு, லாஸ் ஆஃப் ஃபர்ஸ்ட் லவ். இன்றைக்கு அதை குறித்து தான் உங்களோட நான் பேச விரும்புகிறேன். The problem of the Ephesian church was loss of first love. ஆதி அன்பு இழப்பு. நான் இப்போ ஒரு காரியம் நான் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த சர்ச்சில் நிகழ்ச்சிகள் இருந்தன, திட்டங்கள் இருந்தன, பொறுமை இருந்தது, உபதேசத்தில் தூய்மை இருந்தது, சகிப்புத்தன்மை இருந்தது, ஆனால் அன்பு இல்லை. இப்படி ஒரு நிலைமை சாத்தியமா? சாத்தியம். அதைத்தான் 1 கொரிந்தியர் 13 அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது சொல்லுகிறார், நான் அந்நிய பாஷை பேசினாலும் அன்பில்லாமல் நான் இருக்க முடியும், நான் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் அன்பில்லாமல் நான் இருக்க முடியும், நான் மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பில்லாமல் இருக்க முடியும், நான் எனக்கு உள்ளதையெல்லாம் நான் அன்னதானம் பண்ணினாலும் நான் அன்பில்லாமல் இருக்க முடியும், நான் இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு என்னுடைய உடலை ஒப்பு கொடுத்தாலும் நான் அன்பில்லாமல் இருக்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சாத்தியம் ஒழுங்கா ஆண்டவர் காணிக்க கொடுக்க தானே செய்கிறேன், நான் ஆண்டவருடைய காரியங்களை எல்லாம் நான் பங்கு பெற தானே செய்கிறேன், எவ்வளோ பிரச்சனைகளை நான் சகிச்சுக்கிட்டு தானே நான் இருக்கிறேன் என்று நாம் எல்லாம் சொல்லிக்கொண்டு நம்மை நாமே நமக்கு அறியாமல் நாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி நிலைமை இருந்தாலும் ஆதி அன்பு, the first love, the early love என்று ஒன்று இருக்கிறது. அதை குறித்து நான் இன்று உங்களோடு கூட பேச வருகிறேன். இந்த அன்பு என்றால் இது ஆண்டவர் பால் உள்ள அன்பா அல்லது மற்றவர்கள் பால் உள்ள அன்பா என்று சொல்லி தெளிவாக வேத புத்தகத்திலே நாம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த கடிதத்தில் அதை கண்டுபிடிக்க முடியாது. லவ் என்று இருக்கிறது. You have left your first love, you have left your first love for மீன்னு ஆண்டவர் சொல்லலை. You have left the first love. அந்த பேஷன் போயிருச்சு. ப்ரோக்ராம் இருக்கிறது, ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, பேஷன்ஸ் இருக்குது, பெர்செவியரன்ஸ் இருக்குது, பியூரிட்டி ஆஃப் டாக்டரின் இருக்குது, பட் பேஷன் போயிடுச்சுது அப்படின்னு சொல்லி எங்கள் ஆண்டவர் வந்து சொல்கிறார். இன்றைக்கு நான் உங்களோடு கூட எந்தெந்த பகுதிகளிலே ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு விசுவாசிக்கு ஆதி அன்பின் இழப்பு சாத்தியம் என்று உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். 7 குறிப்புகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதை நான் சொல்லும் பொழுது ஒவ்வொருவரும் மற்றவர்களை குறித்து நினைக்காமல் என்னை குறித்து, தன்னை குறித்து நினைக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களிடத்தில் மிகவும் தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது, நம்முடைய ஆதி அன்பு தேவன் பால் இருக்க வேண்டும். லவ் ஃபார் காட், தேவன் பால் ஆதி அன்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய அன்பு வந்து நாம் தேவன் மேலே முதலாவது நாம் அன்பு கூறவில்லை. வசனம் சொல்லுகிறது, 1 யோவான் 4:19 எல்லாருக்கும் தெரியும். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். வேறு விதத்தில் சொல்ல வேண்டுமானால் நம்முடைய அன்பு தேவனுடைய அன்பினுடைய பிரதிபலிப்பு தான். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்திலே அந்த ஆதி அன்பை தான் அதிகமாக விரும்புகிறார். இதற்கு நான் ஒரு வசனம் உங்களுக்கு எடுக்கிறேன்னு பாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த ஓசியா தீர்க்கதரிசியில நிறைய அந்த விதமான சத்தியங்கள் உண்டு. ஓசியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் 16ஆம் வசனங்களை பாருங்க. நான் அதுல நடுப்பகுதியிலிருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள். அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாவி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய் என்று கர்த்தர் உரைக்கிறார். இந்த ரெண்டு வார்த்தை நமக்கு என்னன்னு சொல்லி புரியாது, குறிச்சிக்கங்க. பாகாவி என்றால் மாஸ்டர், எஜமான் என்று பொருள். பாகாவி என்று சொன்னால் எஜமான், மாஸ்டர் என்று பொருள். ஈஷி என்று சொன்னால் ஹஸ்பண்ட், கணவன் என்று பொருள். ஈஷி என்று சொன்னால் கணவன் என்று பொருள். பாருங்க, அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? எகிப்தை விட்டு அவங்க வரும்போது அன்னைக்கு அவங்க தன்னுடைய இளவயது நாட்களில், அதான் அந்த ஏர்லி லவ், அந்த இளவயது நாட்களில் என்னை வெறுமனே ஒரு மாஸ்டர் அல்லது என்னை வெறுமனே ஒரு எஜமான் அல்லது என்னை வெறுமனே ஒரு ஆண்டவர் என்று வைக்காமல் என்னை தன்னுடைய கணவன் போல் நேசித்தாள்.
ஈஷி ஒரு கணவன் போல் நேசித்தாள். ஆனா வர வர அது மிகவும் அப்படியே இறங்கிவிட்டது. நாமும் கூட நம்ம ரட்சிக்கப்பட்ட காலத்துல ஆண்டவர் மேல நமக்கு எவ்வளவு அன்பு, பாசம், தாகம் தெரியுமா? அப்படியே ஆண்டவருக்குன்னா எதையும் செய்வதற்கு அப்படி துடிப்போம் இல்லை. ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்துவிடக்கூடாது என்று சொல்லி எவ்வளவு கண்ணும் கருத்தும் கரிசனையுமே நாம் இருந்தோம்ல. இப்போ நாம் அழுங்கி போயிருக்கிறோம்ல. இன்னைக்கு நான் சொன்னேன், இன்னைக்கு நான் உங்களோடு பேசுவது ஒரு பிரசங்கமோ செய்தி கூட அல்ல, இது தற்பரிசோதனைக்கான ஒரு வேளை. எனவே ஆண்டவர் நம்மோடு கூட சில கேள்விகள் மூலமாக நம்மோடு பேசிக்கொண்டே இருப்பார். அதே விதமாக எரேமியா 2ஆம் அத்தியாயம் 2ஆம் வசனங்களை பாருங்கள். இதெல்லாம் முக்கியமான வசனங்கள். எரேமியா 2:2, நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இள வயதின் பக்தியையும், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, உன் இள வயதின் பக்தியையும். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ். நீ முதல்ல வெளியே வரும்பொழுது, அதாவது நீ வனாந்திரத்துக்குள்ள எகிப்திலிருந்து வரும்பொழுது உன்னுடைய இள வயதின் பக்தியையும், நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் நேசித்து ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கும் போது எப்படி அவங்க ஒரு பேஷனேட்டாக இருப்பாங்க. அதுவும் புதுசாக கல்யாணம் பண்ணி இருக்கும்போது எவ்வளோ பேஷனேட்டாக இருப்பாங்க. கையை பிடிச்சிக்கிட்டே நடப்பாங்க, நல்லா நெருங்கி உட்காந்து பேசுவாங்க. அதான் அந்த இள வயதின் அந்த வாழ்க்கைப்பட்ட போது இருந்த அந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ மறந்துட்டாப்பா, பட் நான் அதை நினைத்திருக்கிறேன். அவ்வளவு நீ என் மேலே அவ்வளவு நீ ஆச்சரியமாக இருந்தா, அவ்வளவு என் மேலே நீ ஒரு பாசமாய் நேசமாய் நீ இருந்தா அது எங்கே போச்சுன்னு சொல்லி இந்த தீர்க்கதரிசிகள்லாம் புலம்புறாங்க. நீங்கள் ஏசாயாட்ட போனீங்கன்னா ஏசாயா என்ன சொல்லுவார் தெரியுமா? மாட்டுக்கு தன்னுடைய தொழுவம் தெரியும், கழுதைக்கு தான் முன்னணி தெரியும், என் மக்களுக்கு அதெல்லாம் மறந்து போச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் புலம்புவார். நீங்கள் அதே எரேமியாட்ட போனீங்கன்னா எரேமியா சொல்லுவார், கொக்குக்கு அந்த பாதை தெரியும், புறாவுக்கு தெரியும், ஆனால் என்னுடைய ஜனங்களுக்கு அந்த பாதையெல்லாம் மறந்து போச்சு அப்படின்னு சொல்லி. இதான் தீர்க்கதரிசனங்களை படிக்கும்போது நம்ம இப்படி தான் படிக்கணும். ஏன்னா பின்வாங்கி இஸ்ரவேலரை குறித்து தான் அவர்கள் இவ்விதமாக புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ராத்திரியெல்லாம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து புலம்பி புலம்பி அவர்கள் தங்கள் தாடியை பீத்து கொண்டு, மயிரை பீத்து கொண்டு, ரெட்டுடுத்தி கொண்டு தேவ சமூகத்திலிருந்து இவ்விதமான செய்திகளை பெற்றுக்கொண்டு மக்களிடத்தில் வந்து சொல்லுனாங்க. அதான் இன்னைக்கு நமக்கு வருகிற செய்தி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதைத்தான் அந்த சங்கீதக்காரன் அவ்வளோ அழகாக சொன்னான். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை, நீ தருகிற ஆசீர்வாதங்கள் அல்ல, உம்மை, the person of God, ஆண்டவரை, ஆண்டவர் மேல் ஒரு பாசம், உம்மை என் ஆத்துமா வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அப்படி நம்ம ஒரு ஆளை ரொம்ப நம்ம நேசித்தோன்னு சொன்னால் என்ன விரும்புவோம் தெரியுமா? அந்த ஆளோட உட்காந்து பேச விரும்புவோம்.
ஒரு எளிய எடுத்துக்காட்டு, காதலர்களை பாருங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுகிற சப்ஜெக்ட் என்ன? நத்திங், ஒன்றுமே கிடையாது. ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது காதல், அது ஒரு அன்பு, ஒரு பாசம், அதில் ஒரு பிடிப்பு வந்துடுது. பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இன்றைக்கி நாமும் கூட ஆண்டவர் மேலே ஆதியில் இருந்த அந்த அன்பு நமக்கு இருக்குமானால் ஜெப வேளை வாஞ்சிப்பேன் என்கிற பாடல் நமக்கு பழையதாக போகாது. என் ஜெப வேளை வாஞ்சிப்பேன், ஸ்வீட் அவர் ஆஃப் ப்ரேயர். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதால் ஜெபிக்கிறோமா, ஜெபிக்க விரும்புவதால் ஜெபிக்கிறோமா? Do we pray because we want to pray or do we pray we have to pray? இது ஒரு நல்ல கேள்வி. நான் சொன்னேன் இன்னைக்கு ஹார்ட் சர்ச்சிங் சொல்லி யோசித்து பாருங்க. ஐயோ காலையிலலாம் கொஞ்ச நேரமாக ஜெபம் பண்ணணும், இல்லைன்னா அன்றைக்கி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடும், அல்லது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், இப்படித்தான் நம்ம ஜெபம் பண்ணுறோமா? அல்லது ஆண்டவர் மேலே ஒரு பாசம், ஐயோ நான் அவரை பார்க்கணும், பார்த்து காலையில் கொஞ்சம் நேரம் அவரோட கூட நான் உட்கார்ந்துருக்கணும், அவருடைய முகத்தை நான் தரிசிக்கணும், மற்றவங்கள்ட்ட பேச முன்னால் அவர்கிட்ட நான் முதல்ல பேசிடணும், அவர் சத்தம் நான் கேட்டுறணும், அவருடைய முகத்தை நான் தரிசித்திடணும், இப்படி நமக்கு ஒரு வாஞ்சை இருக்குதா என்ற கேள்வி நமக்கு ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை தெரிந்தெடுத்தார். எதற்காக தெரிந்தெடுத்தார்? பிரசங்கம் பண்ணவா தெரிந்தெடுத்தார்? எதற்காக தெரிந்தெடுத்தார்? அற்புதங்கள் செய்யவா தெரிந்தெடுத்தார்? இல்லை, வேதம் அப்படி சொல்லவில்லை. அவர்கள் தம்மோடு இருக்கவும். அந்த வசனத்தை நீங்க குறிச்சிக்கங்க, வீட்டில் போய் பாருங்க. மார்க்கு 3:14. எதற்காக ஆண்டவர் தெரிந்தெடுத்தார்? முதல் காரணம், அவர்கள் தம்மோடு இருக்கவும், so that they may be with him. ரெண்டாவது, அவர்கள் போய் பிரசங்கம் பண்ணவும். மூன்றாவது, அவர்கள் போய் பிசாசுகளை துரத்தி வியாதியஸ்தரை சுஸ்தமாக்கவும். ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன? எதற்காக சீஷர்களை தேர்ந்தெடுத்தாரு? அவர்கள், நல்லா சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, அவர்கள் தம்மோடு இருக்கவும். அப்போ ஆண்டவர் he is always longing for that fellowship. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபம் பண்ணணும்னு நினைக்கும் போது என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும்னு நீ நினைக்கும் போது என்ன செய்யணும்? எங்கே போகணும்? அறை வீட்டுக்குள்ளே போகணும். அறை வீட்டுக்குள்ளே போயிட்டு முட்டு போடக்கூடாது. அதுக்கு பிறகு இன்னொன்று செய்யணும். என்ன செய்யணும்? கதவை பூட்டணும். நம்ம மொபைலையே நாங்கள் ஆஃப் பண்ண மாட்டேங்கிறோம். யோசித்து பாருங்க. We don't even switch off our mobile. But Jesus said, shut up the door. எதுக்கு? இன்டிமெசி. நான் உன்னோடு கூட நெருக்க உறவு கொள்ளணும் நான் விரும்புகிறேன். ஜெபம்னு சொன்னால் தேவனோடு நெருக்க உறவு. It is an intimate relationship. It is an expression of intimate relationship with God. So enter the room, that is, come out of the bustle and hustle of the day and the people around, get into the prayer closet, shut the door. You don't get disturbed from anybody from outside, and then pray in secret. It's a secret intimacy with God.
கிறிஸ்தவங்க வந்து வீடு கட்டுவாங்க. நீங்கள் எல்லாருமே வீடு கட்டியிருப்பீங்க. ஏன்னா கல்ஃபுக்கு வந்தால் ஒரு 5 வருஷத்தில் வீடு கட்டிடுவீங்க. ஸோ எல்லோரும் வீடு கட்டுவீங்க. நீங்கள் வீடு கட்டும்போது ட்ராயிங் ரூம் வைப்பீங்க, டைனிங் ரூம் வைப்பீங்க, எல்லா ரூமும் வைப்பீங்க. ஆனால் என்ன ரூம் வைக்க மாட்டீங்கன்னா ப்ரேயர் ரூம் வைக்க மாட்டீங்க. ஆனால் ஹிந்துஸ் வந்து பூஜா ரூம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பக்தி அது. நமக்கு இந்த பக்தியும் இல்லை, பயபக்தியும் போயிடுச்சுது. பட் அவங்க பிளான் பண்ணும்போதே முதலாவது பூஜை ரூம்னு ஒன்று வைப்பாங்க, பூஜை ரூம். பட் நமக்கு வந்து அநேக கிறிஸ்தவ வீடுகளில் ஜெப அறை அல்லது ஜெப மூலை என்று ஒன்றுமே கிடையாது. அது நமக்கு ப்ரையாரிட்டியே கிடையாது. அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது நமக்கு. நம்ம கான்செப்ட்லேயே அது கிடையாது. ஆனால் வாஸ்து பார்ப்போம், வாஸ்து பார்ப்பாங்க கிறிஸ்தவங்க, வாஸ்தெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் ஜெப அறைன்னு சொல்லி ஒன்று கட்ட மாட்டாங்க. இப்போ நீங்கள் யாராவது இன்னும் கட்டாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜெப அறையை முதலாவது பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணும்போதே பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி ஜெப அறை பிளான் பண்ண தெரியலன்னு சொன்னால் என்கிட்ட கேளுங்க. நான் ஒரு சிவில் இன்ஜினியரு, நான் உங்களுக்கு பிளான் பண்ணி தரேன். அது எப்படி ஜெப அறை எங்கே போடணும்னு சொல்லி நான் உங்களுக்கு பிளான் பண்ணி தரேன். பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்குறாரு, பேதுருவே நீ என்னிடத்தில் அப்படியே கேட்டார், அப்படியே கேட்டார். பேதுருவே நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயான்னு கேட்கல. என்ன கேட்டார்? யோனாவின் குமாரனாகிய சீமோனே. ஆக்சுவலாக பேதுருவுக்கு வந்து பேதுருன்னு பெயர் விட்டது யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து தான் சீமோனுக்கு பேதுரு என்கிற பெயரிட்டார். அவரே பேதுருன்னு பெயர் வச்சுட்டு அந்த இடத்துல அவனை பேதுருன்னு கூப்பிடாம யோனாவின் குமாரனாகிய சீமோனே நீ என்ன நேசிக்க. ஏன்னா இப்போ இதில் வந்து ஃபார்மாலிட்டி கிடையாது, இது ரொம்ப பர்சனல் இன்டிமேட். அது ஒருக்கா சொன்னால் பரவாயில்ல, 3 நேரம் கேட்கும்போது யோனாவின் குமாரனாகிய சீமோனே நீ என்னை நேசிக்கிறாயா, யோனாவின் குமாரனாகிய சீமோனே என்னை நேசிக்கிறாயா, யோனாவின் குமாரனாகிய சீமோனே என்னை நேசிக்கிறாயா. இப்படி யாராவது கேட்பாங்க? இது நல்ல இங்கிலீஷும் கிடையாது, நல்ல தமிழும் கிடையாது. இப்படி யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் பாருங்க, ஆண்டவர் வந்து அந்த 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 பர்சனல்னஸ், அதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன். That personalness, that intimacy with him in our relationship with you, that early love. Not only Lord, He is my husband, He is my lover, He is the beloved of my soul. அந்த மாதிரி ஒரு பர்சனல்னஸ் அது நமக்கு குறைஞ்சு போயிருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கணும். ஏன்னு சொன்னால் இது ரொம்ப சீரியஸ் மேட்டர். ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஆதி அன்பை நீ திருப்பி வரலன்னு சொன்னா எவ்வளோ சீரியஸ் மேட்டர் தெரியுமா? அந்த குத்து விளக்கே நான் அந்த இடத்துல இருந்து நீக்கிடுவேங்கிறார். So he is very serious. அதனால தான் 1 கொரிந்தியரிலே அப்போஸ்தலன் பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், ஒருவன் கர்த்தரிடத்திலே அன்பு கூறாதவனானால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன். இன்பிட்வீனே கிடையாது. கிறிஸ்டியன் லைஃப்ல இன்பிட்வீனே கிடையாது. ஐதர் that R this, அவ்வளோதான். If a man does not love the Lord Jesus Christ, எப்படி இருக்கு தெரியுமா? Let him be anathema, let him be cursed. It's so serious. May the Lord help all of us here this night, this evening, in this fellowship to restore our early love for our Lord.